ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். ரேவதி ஸ்டோருடைய கண்டினியூஸ் தான். ஸோ வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இப்போ என்ன செக்ஷன் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, டெக்கரேஷன்ஸ் பொருள்லாம் அது வச்சுருக்கிற செக்ஷன்ஸ் தான் வந்திருக்கோம். என்னென்னா மணி பிளான்ட்டு அந்த மாதிரி செடி, அப்புறம் வந்து ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி செக்ஷன் தான் வந்திருக்கோம். அப்புறம் வந்து காருக்கு வைக்க வேண்டிய டெக்கரேஷன் பொருள்ஸ். காருக்குன்னா இங்கே பாருங்கள், இந்த தலைகாணி மாதிரி இருக்குது பாருங்கள், தலையாணி அது மாதிரிலாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த பொம்மை போட்டு அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. காருக்கு நம்ம கண்ணாடி பின்னாடி வச்சோம்னா சூப்பராக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ செமையாக இருக்கும். இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 240 சம்திங், 250 என்னவோ வந்துச்சு. நல்லா இருந்துச்சு, வர்த்தபிள் தான், வாங்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வாங்கலாமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு பாருங்களேன். டெக்கரேஷன்ஸ்லாம் வேறு லெவல் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்படியே பார்த்துட்டே வாங்க, செம்மையாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஸு. ஸோ நம்ம வீட்டுக்கு டெக்கரேஷனுக்காக ஸ்க்ரீன்லாம் மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரி 173 சூப்பராக இருந்துச்சு. கிளாத்லாம் நல்லா இருந்துச்சு, நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. இந்த பூத்தொட்டி, அப்புறம் வந்து நிறைய டெக்கரேஷன் பொருள்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு.
அப்படியே இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நேச்சுரலாக செடி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லலாம் வந்து இந்த செடியின் விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காமல் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, செம்மையாக இருந்துச்சு. எனக்கு விட்டு வரவே மனசு இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பொம்மையை பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்துச்சு. எப்படியோ பேய் மாதிரி இருக்குது இந்த பொம்மை. அந்த தலை அப்போல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் எக்ஸலேட்டரில் போகும்போது ரொம்ப பயப்படுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கெலாம் வந்து கால் ஸ்லிப் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப பயப்படுவேன். நீங்கள் பயப்படுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜை அந்த டோரு அந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது 5000 சம்திங் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. வர்த்தபிள் தான். கண்டிப்பாக இதை வாங்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து டிவி ஷோகேஸ்ன்னு சொல்லுவாங்களே அது அப்படியே செட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வாங்கி வைக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்க்கலாம், அது நடக்கும்போது நடக்கட்டும், கடவுள் கையில் இருக்குது. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு thanks for வாட்சிங். பாய்.